வணக்கம். பொன்னியின் செல்வன் பகுதி 2. வீரநாராயண ஏரிக்கரையில் இருந்து கீழே இறங்கிய வந்தியத்தேவன் தென் திசையை நோக்கி தன் குதிரையை செலுத்தினான். வந்தியத்தேவனின் உள்ளம் யாருக்கும் காண கிடைக்காத அதிசயங்களை காணப்போவதாக பூரித்து போய் இருந்தது. சோழ நாட்டின் நீர்வளமும் நிலவளமும் மங்கைகளும் ஓடைகளும் பூத்து குலுங்கும் புன்னை கொன்னை மரங்களும் பொன்னி நதியின் மனோகரமான காட்சியும் காவிரி கரையில் எழுப்பப்பட்ட ஆலயங்களும் எவ்வளவு அழகாக இருக்கும் என்று எண்ணியபடி பயணித்துக் கொண்டிருந்தான் வந்தியத்தேவன். சோழ மன்னர்களின் தலைநகரமான பழையாறையும் அந்நகரிலுள்ள மாட மாளிகைகளும் ஆலயங்களும் ஆலயத்தில் வாசிக்கப்படும் பாசுரங்களும் தேவார பாடல்களும் நகரின் மன்னர் பராந்தகர் சுந்தர சோழர் மகாராஜாவையும் அவரின் புதல்வியை காணப்போவதை எண்ணி வந்தியத்தேவன் பூரிப்படைந்திருந்தான். ஆனால் இந்த பயணத்தில் எந்த ஒரு தடையும் இல்லாமல் இருக்க வேண்டுமே. அப்படியே இருந்தால்தான் என்ன, நம்மிடம்தான் கையிலே வேலும் உறையிலே வாளும் மார்பிலே கவசமும் நெஞ்சிலே உரமும் இருக்கிறது அல்லவா? ஆனால் இளவரசர் ஆதித்தர் தான் ஒப்படைத்த காரியத்தை நிறைவேற்றும் முன் யாரிடமும் சண்டை போடக்கூடாதென்று கூறியுள்ளாரே. சரி, இவ்வளவு தூரம் அதை கடைப்பிடித்தாயிற்று. இன்னும் 2 தினங்கள் தானே இருக்கின்றது. அதுவரை பொறுமையுடன் இருக்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டே வீரநாராயணபுர விண்ணகர கோயிலை அவன் நெருங்கினான் வந்தியத்தேவன். அன்று ஆடி திருமஞ்சனம் திருவிழா என்பதால் கோவிலை சுற்றி திருவிழா கூட்டம் களை கட்டியிருந்தது. அங்கு கூட்டத்தில் யாரோ சிலர் விவாதம் செய்வதாக வந்தியத்தேவனுக்கு தென்பட்டது. அதை என்னவென்று காண அவனுக்கு ஆவல் ஏற்பட்டது. ஆனால் சாலையோரமாக தன் குதிரையை நிறுத்திவிட்டு கூட்டத்தை கலைத்து உள்ளே நுழைந்தான் வந்தியத்தேவன். அங்கு வாதத்தில் ஈடுபட்டவர்கள் மூவர்தான் என்பதை கண்டு அவன் அதிர்ச்சி உற்றான். பிறகு என்ன விவாதம் நடைபெறுகிறது என்பதை அவன் கவனித்துக் கொண்டிருந்தான். வாதமிட்ட மூவரில் ஒருவர் உடம்பெல்லாம் சந்தனம் பூசி தலையில் முன்குடுமி வைத்திருந்த விஷ்ணு பக்தர். அவர் கையில் குறுந்தடி ஒன்றை வைத்திருந்தார். பார்ப்பதற்கு கட்டையாகவும் குட்டையாகவும் வைரம் பாய்ந்த திருமேனியுடன் விளங்கினார். மற்றொருவர் மேனி எங்கும் பட்டை பட்டையாய் திருநீறு அணிந்திருந்த சிவபக்தர் ஆவார். இன்னொருவர் இவை இரண்டும் அல்லாத காவி வஸ்திரம் அணிந்த அத்வைத வேதாந்தி என்பது தெரிய வந்தது. சைவர் விஷ்ணு பக்தரிடம், ஓ ஆழ்வார்க்கடியார் நம்பியே, இதற்கு விடை சொல்லும்.
சிவனுடைய முடியை காண்பதற்கு பிரம்மனும் அடியை காண்பதற்கு திருமாலும் முயன்றார்களா இல்லையா? முடியை அடியையும் காணாமல் இருவரும் வந்து சிவனுடைய பாதங்களில் சரணாகதி அடைந்தார்களா இல்லையா? அப்படி இருக்க சிவபெருமானை காட்டிலும் உங்கள் பெருமாள் எப்படி பெரிய தெய்வம் ஆவார் என்று கேட்டார். இதை கேட்ட ஆழ்வார்க்கடியான் நம்பி தன் கைத்தடியை ஆட்டிக்கொண்டு, சரிதான், நானும் வீரசைவ பாதத்துளி பட்டரே, நிறுத்தும் உம் பேச்சை. இலங்கை அரசனாகிய தசகண்ட ராவனுக்கு உம்முடைய சிவன் வரங்கள் கொடுத்தாரே, அந்த வரங்கள் எல்லாம் எங்கள் திருமாலின் அவதாரமாகிய ராமபிரானின் கோதண்டத்தில் முன்னால் தவிடு பொடியாக போவில்லையா? அப்படியிருக்க எங்கள் திருமாலை காட்டிலும் உங்கள் சிவன் எப்படி பெரிய தெய்வமாவார் என்று கேட்டான். இதற்கிடையில் அத்வைத சந்நியாசி தலையிட்டு, சிவன் பெரியவரா விஷ்ணு பெரியவரா என்ற கேள்விக்கு வேதாந்தம் விடை சொல்கிறது. நீங்கள் எதற்காக சண்டை போட்டுக் கொள்கிறீர்கள்? நீங்கள் எவ்வளவு நேரம் விவாதித்தாலும் விடையை அறிய முடியாது. பக்திக்கு மேலே ஞான மார்க்கம் இருக்கிறது. ஞானத்துக்கு மேலே ஞாசம் என்று ஒன்று இருக்கின்றது. அந்த நிலையை அடைந்துவிட்டால் சிவனும் இல்லை, விஷ்ணுவும் இல்லை, சர்வமும் பிரம்மமயம். ஸ்ரீ சங்கராச்சாரியார் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால் என்று அவர் சொல்வதற்கு முன்பே ஆழ்வார்க்கடியார் குறுக்கிட்டு, நிறுத்தும் நிறுத்தும், உன்னுடைய சங்கராச்சாரியார் அவ்வளவு உபநிஷங்களுக்கும் பகவத்கீதைக்கும் பிரம்மசூத்திரத்திற்கும் பாஷ்யம் எழுதி விட்டு கடைசியில் என்ன சொன்னார் தெரியுமா? பஜகோவிந்தம் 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 மூடமதே என்று 3 முறை சொன்னார். உம்மை போன்று மௌடீகர்களை பார்த்துதான் மூடமதே என்று சங்கராச்சாரியார் சொன்னார் என ஆழ்வார்க்கடியார் கூறியதும் அந்த கூட்டத்தில் ஆஹா என்றும் பரிகாச சிரிப்பும் கரகோஷமும் கலந்து எழுந்தன. அதை கேட்ட அந்த சந்நியாசி, அடே முன்குடுமி நம்பி, நான் மூடமதே என்று நீ சொன்னது சரிதான். ஏனென்றால் உன் கையில் வெறும் தடியை வைத்து இருக்கும் நீ வெறுந்தடியன் ஆகிறாய். உன்னை போன்று வெறுந்தடியனோடு பேச வந்தது என்னுடைய மூடமதேனாலேதான் என்றார். அதற்கு ஆழ்வார்க்கடியார், நம்பி, இது வெறும் தடியல்ல, தக்க சமயத்தில் உன் மண்டையை உடைக்க வல்லது என்று கூறினார். இதை பார்த்த வந்தியத்தேவனுக்கு அந்த தடியை பிடுங்கி நம்பியை அடிக்கலாம் போல இருந்தது. அதற்குள் அந்த சந்நியாசி கூட்டத்தில் எங்கோ மறைந்து விட்டார். அதன் பிறகு ஆழ்வார்க்கடியார் நம்பி சைவரை மீண்டும் வாதத்திற்கு இழுத்தார். அங்கு சச்சரவு வலுத்தது. உடனே அதை தடுக்க வந்தியத்தேவனுக்கு எண்ணம் முற்பட்டது.
அவர்களிடம் சென்று எதற்காக சண்டை போடுகிறீர்கள்? உங்களுக்கு வேறு வேலை இல்லையா என்று வந்தியத்தேவன் கேட்டான். அதற்கு நம்பி, இவன் யாரடா நியாயம் சொல்வதற்கு என்று ஏறிட்டான். கூட்டத்தில் இருந்தவர்களில் ஒருவர், தம்பி, நீயே நியாயம் சொல், நாங்கள் துணை நிற்கின்றோம் என்று கூறினார்கள். சரி, எனக்கு தெரிந்ததை நான் கூறுகிறேன். ஹரியும் சிவனும் நட்புடன் தான் இருக்கிறார்கள். அப்படி இருக்க நீங்கள் சண்டை போட்டுக் கொள்வது ஏன்? இருவரும் சமமான தெய்வங்கள்தான் என்று கூறினான் வந்தியத்தேவன். அதெப்படி இருவரும் சமமானவர்கள்? நீ சொல்வதற்கு என்ன ஆதாரம் என்று ஆழ்வார்க்கடியார் அதட்டி கேட்டான். ஆதாரமா? இதோ சொல்கிறேன். நேற்று மாலை வைகுண்டத்துக்கு சென்றிருந்தேன். அங்கு சிவபெருமானும் வந்திருந்தார். உடனே நான் சிவபெருமான் விஷ்ணு இருவரையும் அளந்து பார்த்தேன். அதோடு விடாமல் சிவனையும் திருமாலையும் நேரிலேயே கேட்டுவிட்டேன். அவர் என்ன சொன்னார்கள் தெரியுமா? ஹரியும் சிவனும் ஒன்று, அறியாதவர்கள் வாயில் மண்ணு என்று சொன்னார்கள். அவ்விதம் சொல்லி தங்களை பற்றி சண்டை போடுகிறவர்களின் வாயிலே போடுவதற்கு இந்த பிடி மண்ணையும் கொடுத்தார்கள் என்று கூறிய வந்தியத்தேவன் மூடியிருந்த தன்னுடைய வலக்கையை திறந்து காட்டினான். அதற்குள்ளே ஒரு பிடி மண் இருந்தது. அதை அவன் வீசி உதறினான். கூட்டத்தில் இருந்தவர்களில் பலர் உற்சாகத்தோடு நம்பியின் தலையிலும் பட்டரின் தலையிலும் மண்ணை வீசி எறிந்தார்கள். அச்சமயம் அங்கு பெரிய பழுவேட்டரையரின் புகழை பாடி அவர் விஜயம் செய்வதாக அறிவிப்பு ஒலித்தது. ஒன்றன் பின் ஒன்றாக அவரின் பரிவாரங்கள் அணி திரண்டு அவைகளுக்கு பின்னால் பிரம்மாண்டமாக ஒரு யானை மீது கரியவர் ஒருவர் வீற்றிருப்பதை பார்த்து அவன்தான் பெரிய பழுவேட்டரையர் என்று வந்தியத்தேவன் யூகித்து கொண்டான். அதன் பின்னால் பல்லக்கு ஒன்றில் பளீர் என்ற ஒளியுடன் மங்கையின் முகம் ஒன்று தெரிந்தது. அவள் முகம் சந்திர ஒளி போல் அழகாக இருந்தது. அந்த பெண் வந்தியத்தேவனுக்கு அருகில் எதையோ பார்த்து பயந்து கூச்சலிட்டு மீண்டும் பல்லக்கின் திரையை மூடிக்கொண்டாள். வந்தியத்தேவன் அதிர்ச்சியுற்றான். இந்த தொடர்ச்சியை அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி. ஏதேனும் பிழை இருந்தால் மன்னிக்கவும் என்னை. நன்றி.